நாளைக்கு ஸ்கூலு தம்பி, ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டியா தம்பி? ஜாலியாக வந்து இங்கே உக்காந்துருக்கிறியே தம்பி.
தெரியுமா?
ஸோ க்யூட்டா? ஓகே எஸ்டிஹெச். இது என்ன சந்தோஷா?
லொக்கேஷன் நடுவில் இருக்கிற லொக்கேஷன், சுற்றி வர்றது வேவ்ஸ்.
கூலா? ஓகே தம்பி, ஓகே ஓகே. பிரின்சஸ் அண்ணா இருக்கீங்களா?
பழனி, திருச்செந்தூர், பழனி, திருமலை.
வாங்க அஞ்சு சிஸ்டர், வாங்க வாங்க, welcome. Hi sister, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்தாச்சா? என்ன சமையல் இன்னைக்கு உங்க வீட்டில்? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு சிஸ்டர். இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே வந்தோம். என்ன சமைக்கல, வீட்டில் போய் தான் தோசை ஊற்றணும். நீங்கள் என்ன சமைச்சிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாளாச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எட்டாவது லைக், நன்றி. Thank you sister, thank you thank you. Hi அஞ்சுவா? நந்தினி வாங்க. ஹாய் ஹாய் ஹாய்மா, ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நந்தினிமா? ஐந்தாவது லைக் போட்டியா? ஓகே ஓகே எஸ்டிஹெச், ஓகே ஓகேப்பா, ஓகே. முன்னாடியே போட்டியா? வான்நிலா அழகு, நேரலையில் வரும் நிலா உம் அழகு, உங்க புன்னகை அழகு, புன்னகையில் பூக்கும் பூக்கள் அழகு. சூப்பர் சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. அண்ணா இந்த சாரி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு யாருன்னு? நந்தினி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நந்தினி, நீ நல்லா இருக்கியாம்மா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. அந்த நந்தினின்னு நினைக்கிறேன், துபாய் நந்தினி தானே? துபாய் போய் செட்டில் ஆயிட்டுன்னு சொன்னேன், அந்த நந்தினி தானேம்மா? மதுரைக்கார பொண்ணு. ஹாய் நந்தினின்னு சொல்கிறாங்க எஸ்டிஹெச். என்ன சமையல்? தோசைம்மா, தோசை. ஹாய் அஞ்சு சிஸ்டர், நலமான்னு கேட்குறாங்க பிரின்சஸ் அண்ணா. ஹாய் நந்தினின்னு சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா.
இந்த சாரி துபாயா? இந்த சாரி துபாயா? எனக்கு புரியல. இல்லை, எஸ்டிஹெச் சொல்கிறாரு. பிரின்சஸ் அண்ணா சொல்ல,
பழைய கேமு.
பிரின்சஸ் அண்ணா சொல்ல, எஸ்டிஹெச் சொல்கிறாங்க. அந்த நந்தினி தானே கண்டுபிடிச்சுனா கரெக்டாக அப்படியே செக் பண்ணாமே நான் சொல்லிட்டேன் நந்தினின்னு. என்ன குழந்தை நந்தினி, என்ன குழந்தை? சரி, துபாயில் இருந்து வந்தது. சாரி துபாயில் இருந்து வந்தா? இல்லை இல்லைப்பா, சாரிப்பா, துபாயிலிருந்து வரலப்பா. புளிக்குழம்பு சோறு. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க, சாமி எல்லாம் கும்பிட்டாச்சு. அப்படிங்களா? Okay sister, super super. புளிக்குழம்பு சோறா? நாங்கள் இனிமேல் தான் போய் தோசை ஊற்றலாமா இல்லை சாதம் செய்யலாமான்னு தெரியல, இனிமேல் பண்ணணும். இன்னும் பிறக்கல அக்கா பேபி, இன்னும் பிறக்கல. எத்தனை மந்த் ஆகுது? அப்பயே 7 மந்த்தோ 8ஓ சொல்லடி லைவ் வந்தப்ப. அப்போதானே வந்துட்டேன்னு சொல்லிட்டேன், ஃபாரின்லேருந்து ஊருக்கு வந்துட்டேன்னு சொன்னியே மதுரைக்கு. அஞ்சு சிஸ்டர் சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க பிரின்சஸ் அண்ணா. 8 மந்த் அக்கா? அப்படியா? Okay okay okay. அப்போ சீக்கிரமாக வந்துட்டியா ஃபாரின்லேருந்து? சூப்பர், வாழ்த்துக்கள். நல்லபடியாக பிறக்கட்டும், நல்லபடியாக பிறக்கட்டும். ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். ஆமாம் கரா, அப்பயே சொன்னல கண்ணு, நீ வந்துடுற வெளிநாட்டுலேருந்து வந்துடுறேன்னு சொன்னல கண்ணு, அதான் நான் கேட்டேன். சரி அப்போ டெலிவரி டைமில் தான் வந்துருப்பியாடுன்னு நினச்சிட்டேன். அப்போனா 2 மந்த் இருக்கா? ஜான், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஏப்ரலில் பிறக்கும்.